உங்கள் மனிதத்தன்மை பொங்கி வழிந்தால் தெய்வீகம் உங்களைத் தேடி வரும்.
இப்போ உங்கள் உயிருக்கு அடிப்படையானது அன்றது உள்ள மட்டும் இல்லை, எல்லா இடத்துல இருக்குது. உள்ளோ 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 ஆன்மான்னு பேசுறது என்னத்துக்குன்னா, உங்கள் உணர்வு எல்லாமே, உணர்ற தன்மை எல்லாமே, உணர்ற திறமை உங்களுக்கு உங்கள் உள்ளத்தில் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு வெளியே எதனால் உணர முடியுமா? இங்கே நீங்கள் இங்கே எதனால் உணர முடியுமா? உங்களால் இங்கே நடக்கிறது தானே உணர முடியும். இந்த வெளிச்சன்றது நமக்கு எங்கே தெரியுது? அங்கே தெரியுதுன்னு கற்பனை பண்ணிக்கிறீங்க. அப்படி இல்லை, உங்களுக்குள்ளே தான் தெரியுது. சும்மா கண்ணை மூடினா முடிஞ்சு போச்சு. எந்த வெளிச்சம் இருந்தாலும் தெரியல. கண்ணு போயிடுச்சுன்னா எந்த வெளிச்சம் நமக்கு தெரியல. நாம் வெளிச்சன்றது அங்கே உணரல, உள்ளதான் உணர்றோம். நமக்கு ஒரு வலி வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், ஒரு இன்பம் வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், பாதிப்பு வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், ஆனந்தம் வந்தாலும் உள்ளதான் உணர்றோம். எதே நடந்தாலும் நம்ம அனுபவத்தில் உள்ளதான் நடக்குது. உள்ளோன்னு சொன்னது என்னத்துக்குன்னா, நம்ம எல்லாமே நமக்கு நடக்கிறதெல்லாம் உள்ளே நடக்கிறதுனால அங்கே பார்த்தா தான் என்ன என்னன்னு நமக்கு புரிஞ்சுக்கிறது, எது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.